பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் அறுபத்தி எட்டு. ஞானம். ஏறுங்கான் முற்றறிவு தெளிந்துள்ளோர்கள் இருதயமதில் நடமாடும் உதயங்கானோ கூறுங்கான் ஆதி அந்தம் இருந்ததெல்லாம் குமரி இரு மேக நீர் இரைச்சல் போல சேருங்கான் மழை துளி போல் சேரும் சேரோ சென்றேற காற்றிருக்கும் வாசியோகம் மீறுங்கான் முற்றிவிட கெர்ச்சிக்குங்கான் முடிவான முட்டுதல் போல் ஒளியும் காணே. வாசி மேலேறுவதை காண்பவர்களே முழுமையான அறிவு எது என்பதை அறிந்து கொண்டு ஞானத்தில் தெளிந்து இருப்பார்கள். வாசியோகம் செய்து தியானிப்பவர்கள் இருதயஸ்தானத்தில் ஈசன் நடம் புரிவதையும் சோதி உதயமாவதையும் காண்பார்கள். அச்சோதியே குருவாகி ஆதி முதல் அந்தம் வரை எல்லாம் சொல்லும். அங்கேயே வாழை குமரியும் இருக்கின்றாள். அவள் அச்சரத்தை கொண்டு வாசி மேகத்திலிருந்து விடும் நீரின் இரைச்சல் ஓசையைப் போல ஏற்றினால் அது சோதியில் கலப்பதை காணலாம். உடம்பில் மழைத்துளி போல் விந்துவானது துளி துளியாக சேர்ந்து கொண்டிருக்கும். அது சென்று மேலே ஏறுவதற்கு வாசியினால் தனஞ்சயன் என்ற காற்றை எழுப்பி இழுப்பதுதான் வாசியோகம். இம்முறை பயிற்சியை விட்டு விலகாதிருந்து செய்து பார். அதனால் வாசி லயமாகி சிங்கம் போல கர்ஜித்து எழும். அதனை முடிவான சோதியில் முட்டி சேர்த்து பிரகாசித்து வைத்து தியானம் செய். அன்பே சிவம், அன்பே சிவம்.